மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. மகர ராசி மகர ராசியை பொறுத்த வரைக்கும் காலபுருஷ தத்துவத்தின் பத்தாவது வீடாக இருக்குங்க. இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான். சனி பகவான் தான் உங்களுடைய ராசிக்கு அதிபதியா இருக்காரு. இந்த ராசியில உத்திராடம் நட்சத்திரத்துல இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரத்துல ஒன்று இரண்டு பாதங்கள் இந்த ராசியில இருக்கு. உத்திராடம் நட்சத்திரம் அப்படிங்கிறது சூரிய பகவானின் நட்சத்திரம், திருவோணம் சந்திர பகவானின் நட்சத்திரம், அவிட்டம் செவ்வாயின் நட்சத்திரங்க. பொதுவா இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசி அப்படின்றது ஆண் ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்கு பூமி தான் உங்களுக்கு ராசிக்கு ராசிக்கான தேவதை. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் சர ராசி. பூமி சார்ந்த விஷயத்துக்கு இந்த ராசி ரொம்பவே முக்கியமானதா இருக்கும். இந்த ராசியில இருக்கவங்களுக்கு நிறைய இட இடம் இடபலங்கள், நிலங்கள் அமைய வாய்ப்பு இருக்கு. மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இயற்கையிலே சோம்பல் உள்ளவங்களா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த வேலையுமே வந்து அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போடுறவங்களாகவே இருப்பாங்க. அதனாலேயே வந்து இந்த மகர ராசிக்காரங்களுக்கு எந்தெந்த காரியத்துக்கு நேரம் செலவிடணும் அப்படின்றத உணர்ந்து அந்தந்த காரியங்களுக்கு நேரம் செலவிடுறது ரொம்பவே நல்லதுங்க. இவங்களுடைய ராசிக்கு அதிபதி உங்களுக்கு தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாவது வாக்கு தனம் குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி சனி பகவான் அப்படின்றதால இவங்க எதையுமே வந்து யோசிச்சு பேசுறது நல்லது. இவங்களுடைய பேச்சு மூலமாகவே பிரச்சனை வரும். எப்படி வந்து சிம்ம ராசிக்கு திருமணத்துல பிரச்சனை வரும்னு சொன்னோமோ அதே மாதிரி மகர ராசிக்காரங்க நிறைய பேருக்கு திருமணத்துல பிரச்சனை ஏற்படும். திருமண வாழ்க்கை வந்து பிரச்சனை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். திருமண வாழ்க்கையில ஒரு நிம்மதி இருக்கவே இருக்காது. அதே மாதிரி பல பேருக்கு திருமணம் நடக்கிறதே ஆஹ் திருமணம் நடக்கிற டைமை விட்டுட்டா திருமணம் நடக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். திருமண வாழ்க்கையில அடிக்கடி சண்டை, பிரிவுகள், டைவர்ஸ், இல்ல திரும்பவும் மறுமணம் பண்றது, இதெல்லாம் இந்த ராசிக்காரங்களுக்கே உள்ளதா இருக்கும். இந்த ராசி அன்பர்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இந்த ராசிக்கு மூன்றாம் வீட்டு அதிபதி குரு பகவான், பனிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியும் குரு பகவான் தான். சோ இவங்களுக்கு யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா இவங்க உடனே வந்து குழம்பி போயிடுவாங்க. இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கேப்பார் பேச்சு கேட்கிறவங்கன்னு சொல்லுவாங்கல்ல, எடு எடுப்பார் கைப்பிள்ளைன்னு சொல்லலாம். யாருமே வந்து அப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இவங்களை வழி நடத்துறது ரொம்பவே ஈஸி. அவங்க சொல்றதை இவங்க கேட்டு இவங்களுடைய எண்ணங்களை பாதிக்கக்கூடியவங்களாகவே இருக்காங்க. அது மாதிரி பல விஷயங்கள்ல இவங்களுக்கு குழப்பம் இருக்கும். செய்யலாமா வேணாமா, செய்யலாமா வேணாமா அப்படின்ற குழப்பங்கள் இருக்கும். குழம்பிக் கொள்ளக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. நான்காம் வீட்டு அதிபதி செவ்வாய் பகவான், அதே மாதிரி பதினோராம் வீட்டு அதிபதியும் செவ்வாய் அப்படின்றதால இவங்க கூட பிறந்த பிறப்புகள் ரொம்பவே நல்லா இருப்பாங்க. இவங்களுக்கும் நலம் நிறையவே இருக்கும். முன்னாடி சொன்ன மாதிரி லாபங்கள் உண்டு, நிலம் உண்டு, இவங்களுக்கு சொந்த வீடு, வாகனங்கள் எல்லாமே வந்து கண்டிப்பா அமையுங்க. இவங்களுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி அமையும். இவங்களுக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் அப்படின்றதால இவங்களுக்கு குழந்தை பிறந்தா குழந்தை வந்து இவங்களுக்கு தாமதமா பிறக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு குழந்தை பிறக்கிறதுல நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்கும். குழந்தை பிறந்தா பெண் குழந்தை தான் முதல் பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆறாம் வீட்டதிபதி புதன். அதே மாதிரி வந்து இவங்களுக்கு ஏழு எட்டாம் வீட்டு அதிபதியும் உங்களுக்கு புத பகவான் தான். ஆறு எட்டு அப்படின்னா பாதகஸ்தானமா ஆகுது. ஸோ அதுக்கு புதன் அப்படின்றதால கொடுக்கல் வாங்கல்ல இவங்களுக்கு நிறையவே பிரச்சனை வரும். பொதுவா கொடுக்கல் வாங்கல்ல இவங்க ஜாக்கிரதையா ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது. ஸோ அடிக்கடி இவங்களுக்கு பிரச்சனைகள் வரும். இவங்களுக்கு எதிர்ப்புகள் வந்து மறைமுக எதிர்ப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவங்களுடைய தாய் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல இருந்து இவங்களுக்கு உதவிகள் கிடைக்கவே கிடைக்காது. அதே மாதிரி நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் இவங்களுக்கு வரும். ஸோ இவங்களுக்கு சோம்பேறித்தனமும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு காரியத்தை வந்து செய்யறதுக்கு அவசரப்படுறதும் அவசரப்படுறதால அந்த காரியம் நழுவி போறது, இத மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். நரம்புல முடிவெடுக்கிறாங்க. ஸோ பொதுவா தியானம் பண்றது, ஆழ்ந்து முடிவெடுக்கிறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு நல்ல பலன்களை தரும். இவங்களுக்கு ஏழாம் வீட்டாதிபதி சந்திரன் அப்படின்றதால கொஞ்ச நாள் குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும், திரும்ப வந்து கஷ்டப்படும், திரும்ப நல்லா இருக்கும், திரும்ப கஷ்டப்படும். இத மாதிரி குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது இவங்களுக்கு ஏற்ற இறக்கங்களாகவே இருக்கும். கூட்டு தொழில் பண்றது அந்த அளவுக்கு இவங்களுக்கு சிறப்பா இருக்காது. கூட்டு தொழிலையும் இவங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி மகர ராசி என்பவர்களுக்கு எட்டாம் வீட்டு அதிபதி சூரிய பகவான். சோ எட்டாம் வீட்டு அதிபதி சூரியன்றதால ஒன்பதாம் வீட்டு அதிபதி புதன். சோ உங்களுடைய தந்தையால உங்களுக்கு அந்த அளவுக்கு பிரயோஜனம் இருக்காது. நிறைய பேருக்கு வந்து தந்தையினால பிரயோஜனம் இருக்காது. அதாவது தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா தந்தையால எதிர்ப்புகளும் பிரச்சனைகளும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாகனங்களை போகும்பொழுது இவங்க ரொம்பவே கவனமா போய்க்கணும். அதே மாதிரி மகர ராசி என்பவர்கள் நெருப்பு கிட்ட ஜாகிரதையா இருக்கணும். இதெல்லாம் இவங்களுடைய தன்மை. ஒன்பதாம் வீட்டாதிபதி புதன் அப்படின்றதால பாகிஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன். சோ தொழிலை பொறுத்த வரைக்கும் இவங்க சொந்த தொழில் பண்றாங்க அப்படின்னா இவங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா தடைகள்லாம் தாண்டிதான் ரொம்ப முயற்சிக்கு அப்புறம் தான் இவங்களால ஜெயிக்க முடியும். அதே மாதிரி பத்தாம் வீட்டாதிபதி உங்களுக்கு சுக்கிரன், முதலே சொல்லியிருக்கோம். தொழில் மூலியமாக இவங்க பணம் சம்பாதிக்கிறது ஒரு நல்ல முறையில அமையும். பொதுவா இவங்க வேலை பார்க்கறது தான் நல்லது தொழில் செய்யறதை விட. அதே மாதிரி பதினோராம் வீட்டு அதிபதி உங்களுக்கு செவ்வாய். சோ நாலாம் வீட்டு அதிபதியும் உங்களுக்கு பதினோராம் வீட்டு அதிபதியும் செவ்வாய். ஸோ மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நிலம், புரோக்கர்ஸ், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு கட்டுறது, வாங்கி விற்கிறது, கொத்தனாரு, இன்ஜினியர்ஸு, இந்த மாதிரியான வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நிலம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு கண்டிப்பா லாபம் கிடைக்குங்க. பொதுவா மகர ராசி அன்பர்கள் வந்து வீடு, நிலம், விவசாயம் இந்த மாதிரி தொழில்ல வந்து சிறப்பாகவே இருக்கும். பால் பொருட்கள் கூட நல்லா இருக்கும். பயிர் தானிய வகைகளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பருப்பு இந்த மாதிரி பயிர் தானிய பொருட்களை வாங்கி விற்கிறது, அதை எக்ஸ்போர்ட் பண்றது, இந்த மாதிரி தொழில்கள்லாம் இவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். பனிரெண்டாம் வீட்டு அதிபதி குரு பகவான் அப்படின்றதால சுப காரியங்களுக்காக நீங்க செலவு பண்றீங்க அப்படின்னா நிறைய நேரத்துல பிரச்சனை வரும். ஸோ சுபகாரியங்களுக்காக நீங்க செலவு பண்றது உங்களுடைய குணமாகவே இருக்கு. அதே மாதிரி கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் இவங்க செலவு பண்றவங்களா இருப்பாங்க. இப்போ மகர ராசி அன்பர்களுக்கு ரிஷபம், கன்னி, துலாம் போன்ற ராசிகள் வந்து திருமணம் பண்றீங்க அப்படின்னா திருமண வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். பொருந்தாத நட்சத்திரங்கள் உத்திராடம் நட்சத்திரத்துக்கு சித்திரை விசாகம் பொருந்தாதுங்க. திருவோணம் நட்சத்திரத்துக்கு ரோஹிணி, திருவாதிரை, அஸ்தம், சுவாதி, சதயம்லாம் பொருந்தாது. அவிட்டம் நட்சத்திரத்துக்கு மிருகசீரிசம், சித்திரை இதெல்லாம் வந்து பொருந்தாத பொருந்தாத நட்சத்திரங்கள். பொதுவா தனுசு மகர ராசி அன்பர்கள் வந்து வாக்குவாதம் பண்ணாம இருக்கிறது, விஷயங்களை தள்ளி போடாம இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில சக்சஸ் கொடுக்கும். உத்திராடம் நட்சத்திரத்துக்கு பெரும்பாலும் முருகனை வழிபாடு பண்றது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். வடக்கு மேற்கு திசைகள் சாதகமாக இருக்கும். இரண்டு மூன்று ஐந்து ஆறு எண்கள் புதன்கிழமை புதன்கிழமை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பச்சை சிகப்பு நிறமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு பெருமாள் வழிபாடு, ஏன்னா திருமணம் அப்படிங்கிறது பெருமாளுக்கு உரியது. ஸோ திருவோணம் பெருமாள் வழிபாடு பண்ணலாம். விஷ்ணு அதாவது கிருஷ்ணர், ராமர் இது மாதிரி வழிபாடு பண்ணலாம். வடக்கு மேற்கு திசைகள் சிறப்பாக இருக்கும். இரண்டு ஐந்து ஆறு எண்கள் சாதகமாக இருக்கும். திங்கள் புதன் வெள்ளி கிழமைகள் சாதகமாக இருக்கும். பச்சை வெள்ளை நிறங்கள் உங்களுக்கு உகந்ததாகவே இருக்குங்க. அதே மாதிரி அவிட்டம் நட்சத்திரத்துக்கு முருகப்பெருமான், ஏன்னா செவ்வாயின் நட்சத்திரம், முருகன் வழிபாடு பண்றது நல்லது. கிழக்கு தெற்கு திசைகள் சாதகமாக இருக்கும். ஒண்ணு மூணு ஆறு ஒன்பது எண்கள் சாதகமாக இருக்கும். செவ்வாய் புதன் வெள்ளிக்கிழமைகள் உங்களுக்கு அதிர்ஷ்டமானதாக இருக்கும். பச்சை சிகப்பு நிறங்கள் உங்களுக்கு ரொம்பவே சாதகமா இருக்கும். இப்போ இத மாதிரி இந்த மகர ராசி அன்பர்களே, இந்த மாதிரி நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே இருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.